ஒப்பில்லா மன்னனவன் ஒண்டி வீரனவன், விடுதலை களத்தினிலே விதையாய் விழுந்தவன். ஒப்பில்லா மன்னனவன் ஒண்டி வீரனவன், விடுதலை களத்தினிலே விதையாய் விழுந்தவன். ஒப்பில்லா மன்னனவன் ஒண்டி வீரனவன், விடுதலை களத்தினிலே விதையாய் விழுந்தவன், விதையாய் விழுந்தவன். ஒப்பில்லா மன்னனவன். நெற்கட்டும் செவ்வயல் பாளையத்தில் பிறந்தவன், நிகரில்லா அருந்ததிய குடியிலே மலர்ந்தவன். நெற்கட்டும் செவ்வயல் பாளையத்தில் பிறந்தவன், நிகரில்லா அருந்ததிய குடியிலே மலர்ந்தவன். ஆங்கிலேய படைகளை ஆவேசமாய் எதிர்த்தவன், பூலி தேவரோடு புலியாய் நின்றவன். ஆங்கிலேய படைகளை ஆவேசமாய் எதிர்த்தவன், பூலி தேவரோடு புலியாய் நின்றவன், புலியாய் நின்றவன். ஒப்பில்லா மன்னனவன் ஒண்டி வீரனவன், விடுதலை களத்தினிலே விதையாய் விழுந்தவன். ஒப்பில்லா மன்னனவன். கப்பம் கட்டச் சொல்லி வெள்ளையர்கள் நெருக்கும் போது பாளைய தலைவரெல்லாம் பயந்து நடுங்கினரே. கப்பம் கட்டச் சொல்லி வெள்ளையர்கள் நெருக்கும் போது பாளைய தலைவரெல்லாம் பயந்து நடுங்கினரே. பணிந்து போக மறுத்து துணிந்து நின்றவன், அடங்கி போக மறுத்து அடித்து நொறுக்கியவன். பணிந்து போக மறுத்து துணிந்து நின்றவன், அடங்கி போக மறுத்து அடித்து நொறுக்கியவன், அடித்து நொறுக்கியவன் ஒப்பில்லா மன்னனவன், ஒண்டி வீரனவன், விடுதலை களத்தினிலே விதையாய் விழுந்தவன், ஒப்பில்லா மன்னனவன். ஆழ்வார் குறிச்சியிலும் கங்கை கொண்டான் போரினிலும் ஆங்கிலேய தளபதிகள் கெரானையும் யூசுப் கானையும். ஆழ்வார் குறிச்சியிலும் கங்கை கொண்டான் போரினிலும் ஆங்கிலேய தளபதிகள் கெரானையும் யூசுப் கானையும் அடுத்து வந்து நின்ற மருத நாயகத்தையும் விரட்டி அடித்தவன் வெற்றி கொண்டவன். அடுத்து வந்து நின்ற மருத நாயகத்தையும் விரட்டி அடித்தவன் வெற்றி கொண்டவன், வெற்றி கொண்டவன் ஒப்பில்லா மன்னனவன், ஒண்டி வீரனவன், விடுதலை களத்தினிலே விதையாய் விழுந்தவன், ஒப்பில்லா மன்னனவன். வாசுதேவநல்லூர் கோட்டையை வஞ்சகர்கள் நெருங்க முடியாமல் வாளெடுத்து நின்றவன். வாசுதேவநல்லூர் கோட்டையை வஞ்சகர்கள் நெருங்க முடியாமல் வாளெடுத்து நின்றவன். இறுதி மூச்சு வரை போர்தொடுத்து நின்றவன், தமிழ்நாட்டு மண்ணுக்காக தன்னுயிரை தந்தவன். இறுதி மூச்சு வரை போர்தொடுத்து நின்றவன், தமிழ்நாட்டு மண்ணுக்காக தன்னுயிரை தந்தவன், தன்னுயிரை தந்தவன் ஒப்பில்லா மன்னனவன், ஒண்டி வீரனவன், விடுதலை களத்தினிலே விதையாய் விழுந்தவன், ஒப்பில்லா மன்னனவன்.
ஒத்த நின்னவன் ஒருத்தனா இருந்தவன், ஓட ஓட விட்டவன், ஒண்டியா ஜெயிச்சவன். ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா, ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா. அவன் நடந்து வந்தா நடுங்குமடா உங்க கோட்டையே, அவன் வாழ்நடுத்தா சிதறுமடா உங்க கூட்டமே. அவனை தொட்டு பார்க்க நினைச்சாக்க தொட நடுங்குமே, அவனை பார்த்து புட்டா வணங்குமடா எங்க கூட்டமே. ஒத்தைக்கு ஒத்த நின்னவன் ஒருத்தனா இருந்தவன், ஓட ஓட விட்டவன், ஒண்டிய ஜெயிச்சவன். ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா, ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா. அவன் பாக்குறது முறைக்கிறது புலி போலத்தான், அவன் சிரிக்கிறது சீருறது புலி போலத்தான், அவன் பதுங்குறது பாய்கிறது புலி போலத்தான், அவன் நடக்கிறது நடுங்க வைக்கும் புயல் போலத்தான். மொத்தத்துல நாங்க ஒரு கடல் போலடா, ஒண்டி வீரன் கோட்டையில கொடி பறக்குதடா, வெற்றி கொடி பறக்குமடா. ஒத்தைக்கு ஒத்த நின்னவன் ஒருத்தனா இருந்தவன், ஓட ஓட விட்டவன், ஒண்டியா ஜெயிச்சவன். ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா, ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா. அவன் சிந்திய ரத்தமெல்லாம் வீரந்தானடா, அவன் விதைச்ச விதையெல்லாம் வீரந்தானடா. எங்களை கோழைன்னு எப்போதும் நினைக்காதடா, எங்க கோபத்தையும் நீ பார்க்க நினைக்காதடா. எங்களை எதிர்த்து நின்னு ஜெயிக்கிறது ஆள் யாரடா? ஆக மொத்தம் வீரமுன்னா ஒண்டி வீரண்டா, எங்க ஒண்டி வீரண்டா. ஒத்தைக்கு ஒத்த நின்னவன் ஒருத்தனா இருந்தவன், ஓட ஓட விட்டவன், ஒண்டியா ஜெயிச்சவன். ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா, ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா, அவன் நடந்து வந்தா நடந்து மாடா உங்க கோட்டையே, அவன் வாழ்ந்தெடுத்தா சிதறுமாடா உங்க கூட்டமே. அவனை தொட்டு பார்க்க நினைச்சாக்க தொட நடுங்குமே, அவனை பார்த்து புட்டா வணங்குமாடா எங்க கூட்டமே. ஒதைக்கு ஒத நின்னவன் ஒருத்தனா இருந்தவன், ஓட ஓட விட்டவன் ஒண்டியா ஜெயிச்சவன். ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா, ஒண்டி வீரண்டா எங்க ஒண்டி வீரண்டா.
வீரம் விளைஞ்ச பூமி சும்மா வந்துடுமா தந்திடுமா சாமி. பாடு பட்டெடுத்த சேரி நல்ல மணக்குது ஜொலிக்குது சாமி. உனக்கு
போராடியவர்களில் மரியாதைக்குரிய ஐயா ஒண்டிவீரன் அவர்களும் முக்கிய பங்கேற்றிருக்கிறார்கள். அவரை நினைவை போற்றுகிற போற்றுகின்ற வகையில் இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களை நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செய்து அவருக்குரிய புகழை செய்து செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக கலைஞராக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சராக இருந்தாலும் சுதந்திர போராட்ட தியாகிகள், அரசர் காலத்து சுதந்திர போராட்ட தியாகிகள், அதற்கு பின்னாலே ஆங்கிலேயர் காலத்தில் கடைசி காலத்தில் நடந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் எல்லோரையும் மதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவர்கள் விதைத்த விதையின் விளைவாகத்தான் இன்றைக்கு ஜனநாயகம் இன்றைக்கு தலை தோங்கி இருக்கின்ற அந்த உணர்வோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தியாகிகளை மதிக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம்.
மட்டும் இருந்ததா அந்த ஆசை எனக்கு கூட தோணுதடா பேராசை. தலையெடுத்து செதுக்கி வச்ச அன்பு தோட்டம் களைஞ்சிடாம பாக்குதாடா பெருங்கூட்டம். வீரம் விளைஞ்ச பூமி சும்மா வந்துடுமா தந்திடுமா சாமி. பாடு பட்டெடுத்த சேரி நல்ல மணக்குது ஜொலிக்குது சாமி.
வாழ வைத்த பூமி வளமான பூமி, மேல்நாட்டு மனிதர் எல்லாம் வந்து இறங்கிய பூமி, பேரெடுத்த பூமி பெரிய வீரன் பூமி, வரலாற்றை கொண்டு போய் மக்களுக்கு காமி. அட அவர்தானே எங்க குலசாமி, ஒண்டி வீரசாமி பட்டு கொண்ட வீரசாமி, ஒண்டி வீரசாமி பட்டு கொண்ட வீரசாமி. எங்கள் மானம் காத்த நெல்லை வெற்றி கண்ட எல்லை, சமரசம் உள்ள நெல்லை ஒண்டி வீரன் எல்லை. எங்கள் மானம் காத்த நெல்லை வெற்றி கண்ட எல்லை, சமரசம் உள்ள நெல்லை ஒண்டி வீரன் எல்லை. அட இவர்தானே ஊரு மெச்சான் புள்ள, எங்க கூட சுத்தமான ஆம்புள்ள. அட இவர்தானே ஊரு மெச்சான் புள்ள, எங்க கூட சுத்தமான ஆம்புள்ள. வீரம் வளைஞ்ச பூமி சும்மா வந்துடுமா தந்திடுமா சாமி. காடு பட்டெடுத்த சேரி நல்ல மணக்குது ஜொலிக்குது சாமி. அடக்கி வைத்த போதும் அடங்காத வாழும், பிரித்து வைத்த போதும் பிரியாமல் வாழும், ஒடுக்கி வைத்த போதும் உயர்ந்தே நின்று ஆளும். உயர்வேது தாழ்வேது சரித்திரத்தில் கூறும். அட சத்தியமாவர்தானே ஒத்தையாளு, ஒத்தையான ஆளு, நல்ல வித்தையான ஆளு, ஒத்தையான ஆளு, நல்ல வித்தையான ஆளு. நீ வெட்டி சிந்திய குருதி நம் காவல் காப்பது உறுதி. நீ முட்டி பார்த்த எதிரி பயந்து ஓட்டம் எடுப்பான் சிதறி. நீ வெட்டி சிந்திய குருதி இனம் காவல் காப்பது உறுதி. நீ முட்டி பார்த்த எதிரி பயந்து ஓட்டம் எடுப்பான் சிதறி. உன்னை பெற்றெடுத்து பெருமை சேர்த்தால் அருந்தாதி, உன்னை தொட்டு புட்ட பரவுமாட காட்டு.
சொல்லியாகணும். மாவீரர் ஒண்டி வீரனார் இந்தியாவில் முதல் சிப்பாய் கலகம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில். அதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாலே, நூற்றி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே முதல் முதல்ல ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றியும் கண்ட புண்ணிய பூமி, மாவீரர்கள் இருந்த பூமி இந்த நெற்கட்டஞ்சேவல் பச்சேரி கிராமங்கள். இங்கே இருக்கிற மாவீரர் புலித்தேவர் மாவீரர் வெண்ணிக்காலாடியார், மாவீரர் ஒண்டி வீரனார், இந்த மூன்று பேரும் இருந்த ஒரு புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் தமிழக வரலாற்றில் முதல் முறையாக தமிழக ஆளுநர் ஒருவர் இங்கே நேரடியாக வந்து இந்த நினைவிடத்தில் மரியாதை செய்து வீரவாள் பிடித்த வரலாறு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது முதல் முறையாக ஒரு மாநில ஆளுநரை இந்த புண்ணிய பூமிக்கு அழைத்து வந்தது பாரதிய ஜனதா கட்சி. வேற எந்த இடத்துக்கும் ஒரு ஆளுநர் போய் மரியாதை செய்து கிடையாது, அமைச்சர்கள் போய் மரியாதை செஞ்சு பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து பச்சேரி கிராமத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த மக்களுக்கான தேவைகளை செய்து கொண்டிருக்கோம். இப்போ நீங்கள் கூட ஊர் பொங்கல் திருவிழா நடந்தது, அதற்கான கைங்கரியங்கள்லாம் நீங்கள் கேட்டதை செய்து கொடுத்தோம். இன்றைக்கும் கூட நிகழ்ச்சிகள் அன்னதானங்கள்லாம் நடக்குது. நம்மளால் முடிஞ்ச உயிர்கள் உதவிகளை செய்துக்கிட்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து மாவீரர் ஒண்டி வீரனார் அவர்களுக்கு இங்கே சிலை வைக்க வேண்டும் அப்படின்னு ஒண்டி வீரனார் அவர்களோட வாரிசாரர்களும் எல்லாரும் கேட்டிருக்கிறாங்க. மத்திய அமைச்சர் எல்முருகன் அவர்கள் நமது கிராமத்திற்கு நிறைய செய்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அவர்களிடம் கலந்து பேசி அவர்களோட அனுமதியோட வாழ்த்துக்களோட வெகு விரைவில் இங்கே மாவீரர் ஒண்டி வீரனார் அவர்களுக்கு ஒரு எழுச்சியான சிலை இங்கே நிறுவப்படும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக. அதுக்கான முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வெகு விரைவில் நடந்தே தீரும். உங்களோட நாங்கள் இருக்கிறோம். நமது முன்னாள் மாவட்ட தலைவர் திரு ராமராஜ் அவர்கள் சொன்னது போல, நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாலே செய்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இங்கே நடந்த அத்தனை விஷயங்களும் நீங்கள் கேட்காம செய்த விஷயங்கள் இப்போது கேட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக வெகு விரைவில் அது நிறைவேற்றப்படும். தபால் தலை கொடுத்து உங்களுக்கு என்றால் மத்திய அமைச்சர் அவர்கள் எல்முருகன் அவர்கள் தபால் தலை வெளியிட்டாங்க ஒண்டி வீரனார் அவர்களை புகழை போற்றி. அதுவும் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது. அதனால் தொடர்ந்து நிறைய விஷயங்களை இங்கே செய்துக்கிட்டே இருக்கிறோம். உங்களோட நாங்கள் இருக்கிறோம், நீங்களும் எங்களோட இருக்கணும். மாவீரர் புகழ் தொன்று தொட்டு இந்த மண் இருக்கும் வரைக்கும், இந்த பூமி இருக்கிற வரைக்கும் அவரோட புகழும் இங்கே இருக்கும். வீரமிளைஞ்ச மண், வீர பரம்பரை, நீங்கள் எல்லாருமே அவரோட புகழை நம்ம எல்லாருமா சேர்ந்து வணங்கி கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
உன்னை பெற்றெடுத்து பெருமை சேர்த்தால் அருந்தாதி, உன்னை தொட்டு புட்ட பரவுமாடா காட்டு தீ. வீரம் விளைஞ்ச பூமி சும்மா வந்துடுமா தந்திடுமா சாமி. பாடு பட்டெடுத்த சேரி நல்ல மணக்குது ஜொலிக்குது சாமி. உனக்கு மட்டும் இருந்ததா அந்த ஆசை, எனக்கு கூட தோணுதடா பேராசை. களை எடுத்து செதுக்கி வச்ச அன்பு தோட்டம் களைஞ்சிடாம பாக்குதடா பெருங்கூட்டம். வீரம் விளைஞ்ச பூமி சும்மா வந்துடுமா தந்திடுமா சாமி. பாடு பட்டெடுத்த சேரி நல்ல மணக்குது ஜொலிக்குது சாமி.
கொஞ்சம் கொஞ்சம் உள்ளதுல இல்லைங்க, சரியா வரும். அண்ணா கொஞ்சம் உள்ளது. அண்ணா இங்க
அவன் போயிருக்கான், ஒருத்தன் போயிருக்கான்.
அவன் எங்க ராம போயிட்டானா இல்லையா?
மறைஞ்சு நிற்க போல. இவர் எடுங்க, நம்ம அண்ணாச்சி எடுங்க.
தலைவர் எங்க பாருங்க,
இங்க பாருங்க,
ரைட் எங்க பாருங்க, அப்படி பாருங்க, அப்படிதான்.
முன்னாடி மறைச்சு போடாதீங்க.
அங்க இங்க இங்க அப்படியே ரைட். இங்க பாருங்க. சூப்பர்.
சரி, ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஆ வீரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சுதந்திர போராட்ட தியாகிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஒண்டி வீரருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஆ வீரருக்கு வீர வணக்கம்.
இங்க பாருங்க.
ஓகே, நன்றி.
ஓகே.
பெரிய பலம் வாய்ந்த மலைக்கு இணையானவர் இணையானவர். அதனால் அவருடைய தியாகம் இந்த நாட்டிலே போய் சேர வேண்டும் என்று சொல்லிதான் வரலாறு எழுதி வைத்தார். ஆனால் அந்த வரலாறை இழுத்தடிப்பு செய்தது இந்த கொள்ளைக்காரர்கள், நம்ம நாட்டினுடைய கொள்ளைக்காரர்கள். ஆங்கிலேயன் வரலாறுகளை எழுதி வைத்தார். ஆனால் அந்த வரலாறுகளை அழித்தது நம்ம நாட்டினுடைய கொள்ளைக்காரர்கள். இதை பெரியார், தந்தை பெரியார் அழகா சொன்னார். அன்னைக்கு தந்தை பெரியார் அழகா சொன்னார்.